48வது நாள் மண்டலாபிஷேக பூஜை சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. இன்று அதிகாலை 5:30 மணி அளவில் ஆய்க்குடி நாதஸ்வரத்வான் மந்திரமூர்த்தி கம்பர் அவர்களின் பூபால ராகத்துடன் விழா துவக்கமாக விக்னேஸ்வர பூஜை, மகா சங்கல்பம், புண்ணியாகவாஜனம், மகா கணபதி ஹோமம், மகா சுதர்சன ஹோமம் இவை அனைத்தும் சிறப்பாக நடைபெற்றது. இப்பொழுது மண்டலாபிஷேக சமாப்தி பூஜையாக ருத்ர ஹோமம், ருத்ர ஜபம், ஹோமங்கள் பஞ்சவாத்தியத்துடன் அபிஷேக அலங்கார தீபாராதனை நடைபெறும். பக்த கோடிகள் அனைவரும் அருள்மிகு காமாட்சி அம்பாள் சமேத ஏகாம்பரேஸ்வர சுவாமி திருக்கோவிலுக்கு வந்திருந்து மண்டல பூஜையில் கலந்து கொண்டு அதைத் தொடர்ந்து கொடைவிழா பூஜையும் சிறப்பாக நடைபெறவுள்ளது. கொடைவிழா பூஜையினை கண்டுகளித்து சுவாமி அம்பாள் அருள் பிரசாதம் பெறுமாறு விழா கமிட்டியார் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.